இந்த கதை குட்டிச்சிட்டு என்ற துணிச்சலான சின்ன குருவி மற்றும் அதன் நண்பனான பப்பல்ஸ் என்ற மேக நாய்க்குட்டி ஆகியோரை பற்றியது. அவர்கள் மேகங்களுக்கு மேலே விளையாடும்போது ஒரு தொலைந்து போன அழகான பொம்மை கரடியை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த பொம்மையின் உரிமையாளர் கீழே உள்ள கிராமத்தில் இருக்கும் டீனா என்ற சிறுமி என்பதை குறிப்பு மூலம் தெரிந்து கொள்கிறார்கள். அந்த பொம்மையை டீனாவிடம் எப்படி சேர்ப்பது என்று தெரியாமல் அவர்கள் வயதான மற்றும் புத்திசாலித்தனமான ஆந்தையான மிஸ்டர் ஹூவிடம் ஆலோசனை கேட்கிறார்கள். மிஸ்டர் ஹூவின் அறிவுரைப்படி குட்டிச்சிட்டுவும் பப்பல்ஸும் அந்த பொம்மையை திருப்பித் தருவதற்காக மேகக்குடையில் அமர்ந்து ஒரு சாகச பயணமாக அழகிய கிராமத்திற்கு கீழே இறங்குகிறார்கள். கடைசியில் அவர்கள் சோகமாக இருந்த டீனாவை கண்டுபிடித்து பொம்மையை திருப்பித் தருகிறார்கள். டீனா மகிழ்ச்சியில் திளைக்கிறாள். குட்டிச்சிட்டுவும் பப்பல்ஸும் பிறருக்கு உதவியதில் பெருமையடைகிறார்கள். இந்த சாகச பயணம் அவர்களுக்கு ஒரு புதிய நண்பர்களைக் கொடுத்தது. அவர்கள் மகிழ்ச்சியோடு மீண்டும் மேகங்களுக்கு மேலே உள்ள தங்கள் வீட்டிற்கு செல்கிறார்கள்.
வனவிலங்குகளுடன் பேசும் அசாத்திய திறன் கொண்ட கிராமத்துச் சிறுவன் ஆதியும், நகரத்திலிருந்து விடுமுறைக்காக வரும் துருதுருப்பான அறிவாற்றல் மிக்க சிறுமி நிலாவும் இந்த பூக்கள் நிறைந்த வயல்வெளியில் எதிர்பாராத விதமாக சந்திக்கும் இருவரும் உடனடியாக சிறந்த நண்பர்களாகிவிடுகிறார்கள். ஆதி கிராமத்தின் மறைக்கப்பட்ட சாகச பகுதிகளையும் விலங்குகளின் உலகத்தையும் நிலாவிற்கு அறிமுகப்படுத்துகிறான். நிலா தன்னுடைய குறிப்பு புத்தகத்தில் உள்ள கதைகள், புதிர்கள் மற்றும் புதிய விஷயங்கள் பற்றி ஆதியுடன் பகிர்ந்து கொள்கிறாள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் ஆற்றில் படகோட்டிச் செல்லும்போது திடீரென புயல் மழை தாக்கி ஒரு குகையில் தஞ்சமடைகின்றனர். இந்த ஆபத்தான சூழ்நிலையில் ஆதி தனது சாகசத்திறனாலும் நிலா தனது சமயோசித புத்தியினாலும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து சவாலை சமாளிக்கின்றனர். இந்த சம்பவம் அவர்களின் நட்பை நிரந்தரமாக்குகிறது.
குட்டி என்ற பெயருள்ள ஒரு குட்டி தேனீ அவனது தோட்டத்திலுள்ள எல்லா பூக்களும் ஏன் ஒரே நிறமாக மஞ்சள் இருக்கின்றன என்று ஆச்சரியப்படுகிறான். மற்ற தேனீக்கள் கவலைப்படாமல் தேன் சேகரிக்கின்றன. ஆனால் குட்டிக்கு தன் உலகம் வண்ணமயமாக இருக்க வேண்டும் என்று ஆசை. இதற்காக அவன் தேடலைத் தொடங்குகிறான். இறுதியில் ஒரு விசித்திரமான வண்ணமயமான திரவத்தை ஒரு மறைந்திருந்த வானவில் பூச்சட்டியில் கண்டுபிடிக்கிறான். அந்த திரவத்தை மற்ற பூக்கள் மீது தெளிப்பதன் மூலம் தன் தோட்டத்தை விதவிதமான நிறங்களால் ஒளிரச் செய்கிறான். இந்த செயல்பாடு அவனுக்கும் அவனது நண்பர்களுக்கும் உலகத்தை புதிய வழிகளில் பார்க்க கற்றுக் கொடுக்கிறது.
ஒரு காலத்தில் காட்டுக்கே அழகு சேர்த்தது அதன் பிரகாசமான வண்ணங்கள்தான். ஆனால் ஒரு நாள் காலை காட்டிலுள்ள அனைத்து வண்ணங்களும் மஞ்சள், சிவப்பு, நீலம் போன்றவை மர்மமான முறையில் மறைந்து அனைத்தும் சாம்பல் நிறமாகிவிடுகின்றன. பூக்களில் வண்ணமில்லை, பழங்களில் வண்ணமில்லை, வானம் கூட சாம்பல் நிறம்.
மென்மையான சிங்கக்குட்டி லியோவும் அவனது உற்சாகமான நண்பன் ஜம்பியும் வண்ணங்களை திரும்ப கொண்டு வர ஒரு சாகச பயணத்தை தொடங்குகிறார்கள். மாமாமான் அவர்களிடம் காட்டின் வண்ணங்களை ஒரு தீய மேகம் திருடிச் சென்று அதை ஒரு மறைக்கப்பட்ட மகிழ்ச்சி பெட்டிக்குள் பூட்டி வைத்திருக்கிறது என்று கூறுகிறார். லியோவும் ஜம்பியும் முதலில் மிகவும் பயப்படுகிறார்கள். ஆனால் தங்கள் நண்பர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு தைரியமளிக்கிறது. அவர்களின் பயணத்தில் அவர்கள் ஆற்றை தாண்ட வேண்டி வருகிறது. அங்கு அவர்கள் குரோம்பி முதலையை சந்திக்கிறார்கள். குரோம்பி முதலையின் முதுகில் ஏறி ஆற்றை கடக்கும் சவாலை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இறுதியில் அவர்கள் மகிழ்ச்சி பெட்டி மறைந்திருக்கும் குகையை கண்டுபிடிக்கிறார்கள். பெட்டியை திறப்பதற்கான ஒரே வழி மிகவும் பயந்த ஒருவர் தைரியத்தின் அடையாளமாக ஒரு ஓவியத்தை வரைவதுதான். லியோ ஆரம்பத்தில் பயந்தாலும் தனது நண்பன் ஜம்பியின் ஊக்கத்தால் தனது வண்ண பென்சில்களை எடுத்து ஒரு அழகிய வண்ண ஓவியத்தை வரைகிறான். ஓவியம் பூர்த்தியானதும் மகிழ்ச்சி பெட்டி திறந்து திருடப்பட்ட அனைத்து வண்ணங்களும் வானவில் போல காட்டுக்குள் பாய்ந்து எல்லாவற்றையும் மீண்டும் அழகாக மாற்றுகின்றன. லியோ இப்போது ஒரு கலைஞராகவும் ஒரு கதாநாயகனாகவும் காட்டில் கொண்டாடப்படுகிறான்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் அட் APJ kalam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு அழகான காட்டில் துள்ளி என்ற பெயருடைய துருதுருப்பான குட்டி முயல் குஞ்சு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் காட்டில் உள்ள ஒரு பழமையான மரத்தடியில் மினுமினுக்கும் நீல நிறக் கல்லைக் கண்டெடுத்தது. அந்தக் கல்லைத் தொட்டவுடன் துள்ளிக்கு ஓர் அற்புதமான மந்திர சக்தி கிடைத்தது. அதனால் பேசும் விலங்குகளுடன் பேச முடிந்தது. மேலும் சிறிய பொருட்களை பெரிதாக்கவும் பெரிதாக்கியவற்றை மீண்டும் சிறியதாக்கவும் முடிந்தது. இந்த சக்தியை பயன்படுத்தி துள்ளி தனது நண்பர்களான புத்தி, ஆமை, சுட்டி, அணில், பப்பளு, கரடி ஆகியோருடன் சேர்ந்து பல சாகச பயணங்களை மேற்கொண்டது. வழியில் ஆபத்தில் இருந்த மற்ற விலங்குகளை காப்பாற்றியதுடன் காட்டின் பல மர்மங்களையும் கண்டறிந்தது. இறுதியில் அந்த மந்திரக்கல் காட்டை பாதுகாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த புதையல் என்பதை துள்ளி உணர்ந்தது. அது அந்த கல்லை நல்ல விஷயங்களுக்காக மட்டும் பயன்படுத்த முடிவு செய்து தனது நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. இந்த கதை சாகசம், நட்பு மற்றும் பொறுப்புணர்வை வலியுறுத்துகிறது.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் அட் APJ kalam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.